June இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. இன்றைய வேத வசனம் எசேக்கியேல் இருபது இருபது. என் ஓய்வு நாட்களை பரிசுத்தமாக்குங்கள், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று நீங்கள் அறியும்படிக்கு அவைகள் எனக்கும் உங்களுக்கும் அடையாளமாயிருக்கும். பிரியமானவர்களே, இதே வசனம் இன்னொரு மொழிபெயர்ப்பில் எனது ஓய்வுக்குரிய நாட்கள் எல்லாம் முக்கியமானவை என்று காட்டுங்கள். எனக்கும் உங்களுக்கும் இடையே அவை சிறப்பான அடையாளங்களாக இருப்பதை நினைவு கொள்ளுங்கள். நானே கர்த்தர், அவ்விடுமுறைகள் நானே உங்கள் தேவன் என்பதை காட்டும் என்று சொல்லுகிறது. ஆம், ஓய்வு நாள் என்பது தேவன் தாம் சிருஷ்டித்து உண்டு பண்ணின தம்முடைய கிரியைகளையெல்லாம் முடித்த பின்பு அதிலே ஓய்ந்திருந்தபடியால் தேவன் ஏழாம் நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார் என்று ஆதியாகமம் இரண்டு மூன்று பார்க்கிறோம். இந்த உலகத்தில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்று தேவன் நமக்கு முன்கூட்டியே எடுத்து காட்டியிருக்கிறார். அதாவது வாரத்தில் ஆறு நாளும் உழைத்த பின்பு ஏழாவது நாளில் நாம் ஓய்வு நாளாய் அனுசரிக்க வேண்டும். அதை பரிசுத்தமாக எண்ண வேண்டும். வசனம் சொல்கிறது, ஏசாயா ஐம்பத்தெட்டு பதிமூன்று, என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதைச் செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதைச் செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலிருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சியின் நாளென்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாளென்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயாக. எனக்கன்பானவர்களே, ஓய்வு நாட்கள் எல்லாம் முக்கியமான நாட்கள். அதிலே பரிசுத்தமாய் ஓய்ந்திருப்பது தான் நாம் தேவனின் பிள்ளைகள் கிறிஸ்தவர்கள் என்ற அடையாளம். ஆகையால் ஓய்வு நாளில் உங்களுக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உங்கள் வழிகளின்படி நடவாமலும் தேவனுக்கு புறம்பான காரியங்கள் செய்யாமலும் வேலை காரியங்கள் மற்ற விசேஷமான காரியங்கள் எனக்கு முக்கியம் என்று இராமல் தேவன் எனக்கென்று ஓய்வு நாளை உண்டாக்கி வைத்திருக்கிறார், அதிலே பரிசுத்தமாய் இருக்கும்படி கர்த்தர் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார் என்று இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் நீர் பேசுவீராக. தகப்பனே, இந்த பரிசுத்தமான ஓய்வு நாளை எங்களுக்கு தந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். மனிதன் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை, ஓய்வு நாளை மனிதனுக்கென்று உண்டாக்கினேன் என்று சொன்னீரே, உம்முடைய இரக்கங்களுக்கு நன்றி.
இந்த நாளிலும் உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் செய்யாமல், எங்களுக்கு இஷ்டமானதை செய்யாமல், பரிசுத்தமாய் நானும் என் வீட்டாரும் இந்த நாளை அனுசரிக்க எங்களுக்கு உதவி செய்யும். உம்மை மகிமைப்படுத்தும்படி நீர் எங்களோடு இருப்பீராக. இன்றைய நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை கொடுப்பீராக. அளவில்லாத ஆசிர்வாதங்களும் நன்மைகளும் பொக்கிஷங்களும் இன்று முதல் காண செய்வீராக. வியாதியின் படுக்கையில் இருப்பவர்கள், மருத்துவமனையில் அவசர சிகிச்சையில் இருப்பவர்கள், மரண படுக்கையில் இருப்பவர்கள் என இப்படி எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உமது பிள்ளைகளை நீர் தொட்டு சுகமளிப்பீராக. உமது மகிமை அவர்கள் மேல் வெளிப்படுவதாக. ஒருவேளை கிறிஸ்தவரல்லாத யாராவது ஏதாவது ஒரு தேவைக்காக இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தாலும் அவர்களின் தேவைகளை நீர் சந்திப்பீராக. கடன் நெருக்கடிகள், சுமைகள், பாரங்கள், தொல்லைகள், சுகவினங்கள், பொல்லாத ஆவிகள் என தவிக்கிற உமது பிள்ளைகளை நீர் விடுதலையாக்குவீராக. இன்றைய நாள் முழுவதும் நீர் உம்முடைய பிள்ளைகளோடு இருந்து அவர்களின் தேவைகளை சந்திப்பீராக. போக்கிலும் வருகிலும் உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். காத்துக்கொள்வீராக. ஆமேன்.